எல்லோருக்கும் வணக்கம். ஶ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமும் அதன் கதையையும் பார்ப்போம். இன்றைய நாமம் விஸ்வம். நர்மதை நதிக்கரையோரம் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் சிறந்த பண்டிதராக விளங்கிய ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் இதரா என்ற பெண்ணை மணந்தார். இவர்களுக்கு ஐத்ரேயா என்ற பிள்ளை பிறந்தது. அவனுக்கு ஐந்து வயது ஆகியது. அவனுடைய தந்தை அவனுக்கு உபநயனம் செய்து வைத்தார். பிராமணர் தன் பையனுக்கு வேதங்களை கற்றுத்தருவதற்கு முன் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கற்றுத்தர விரும்பினார். தன் பிள்ளைக்கு முதல் ஸ்லோகமான விஸ்வம் என்பதில் இருந்து ஆரம்பித்தார். பிறகு விஷ்ணு என்று கூட பிள்ளையோ விஸ்வத்தை திரும்ப திரும்ப கூறி வந்தான். அது முடிந்தும் இப்போதும் விஷ்ணு என்று மெல்ல சொல்கையில் பிள்ளையோ விஸ்வம் என்ற வார்த்தையை மட்டுமே மீண்டும் மீண்டும் கூறினான். சரி, அவனுக்கு அசதியாக இருக்கும், மறுநாள் பார்க்கலாம் என்று நினைத்தார் அந்த பிராமணர். ஆனால் பல நாட்கள் ஓடிவிட்டன. அவர் எவ்வளவோ முயன்றும் விஸ்வம் என்ற வார்த்தையை தவிர வேறு எந்த வார்த்தையும் அந்த பிள்ளை வாயில் வரவில்லை. பல நாட்கள் இப்படியே ஓடின. பிள்ளையை சரி செய்ய முடியாததால் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டார் அந்த பிராமணர். இந்த இரண்டாவது மனைவிக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்தது. இருவருமே நல்ல வேத வித்தகர்களாக வளர்ந்தார்கள். அந்த பிள்ளைகளுக்குடைய வேதங்களை கேட்பதற்காக பலரும் திரண்டு வந்தார்கள். இதனால் அந்த குடும்பத்திற்கு பணம், புகழ், மேன்மை எல்லாம் வந்து சேர்ந்தது. முதல் பிள்ளையான ஐத்ரேயனோ யார் அவனிடம் என்ன கேள்வி கேட்டாலும் விஸ்வம் என்ற ஒரே வார்த்தையை மட்டும் கூறி வந்தான். அவனுடைய தாயான இதராவின் மனம் மிகவும் வருத்தமடைந்தது. தன் வயிற்றில் பிறந்த பிள்ளை மன வளர்ச்சி குன்றியவன் போல் இருக்கிறானே என்று வருத்தமடைந்தாள். ஆனால் இளையவளின் பிள்ளைகளோ நல்ல வேத வித்தகர்களாக இருக்கிறார்களே என்று விரக்தி அடைந்தாள். ஒரு நாள் தன் பிள்ளையிடம் கோபமாக, நீ முட்டாள், நீ பிறந்தது எனக்கு வெட்கக்கேடு. முனிவர்கள் வம்சத்தில் பிறந்தும் உனக்கு விஸ்வத்தை தவிர வேறு ஒன்றும் தெரியவில்லை என்று கடிந்து பேசினாள். ஐத்ரேயன் தன் தாயை பார்த்து விஸ்வம் என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டான். அவன் வீட்டை விட்டே வெளியே சென்றுவிட்ட நிலையில் ஐத்ரேயனுடைய இரு சகோதரர்களும் வேதத்தை சொல்ல முற்படும்போது அவர்களால் வார்த்தைகளை உச்சரிக்கவே முடியவில்லை.
பேசவே முடியாத ஊமைகளாகிவிட்டார்கள். அந்த நிலையில் அவர்கள் வீட்டிற்கு சில திருடர்கள் வந்து பொருட்களையும் திருடி சென்று விட்டார்கள். அந்த வீட்டு பிராமணருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. திடீரென்று ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று எண்ணி பார்த்தார். அந்த பிராமணர் அதிர்ஷ்டவசமாக வசிஷ்ட முனிவரை சந்தித்தார். நடந்ததையெல்லாம் வசிஷ்ட முனிவரிடம் கூறினார். அப்போது வசிஷ்டர் சொன்னார், உனக்கும் உன் மனைவிக்கும் ஐத்ரேயனுடைய பெருமை தெரியவில்லை. அவன் முன் ஜென்மத்தில் ஒரு முனிவராக இருந்தான். அவனுடைய யோகத்தை முடிக்கவே உங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறான். ஐத்ரேயன் விஸ்வம் என்ற ஒரே வார்த்தையை கூறியதற்கு காரணம் விஸ்வம் என்ற வார்த்தையின் முழு அர்த்தத்தையும் புரிந்ததனால்தான். மனதாலும் உடலாலும் ஆன்மாவாலும் மிக சிறந்த ஒன்றே விஸ்வம். அது வாசுதேவனான பகவான் விஷ்ணுவை மட்டுமே குறிக்கும். விஸ்வத்தை முழுமையாக புரிந்து கொண்டால் வேறு எதுவும் தேவையில்லை. பகவானே விஸ்வம் என்பதை நன்கு அறிந்து கொண்டால் வேறு எதுவும் நமக்கு தேவையே இல்லை. மங்களகரமான குணங்களால் நிரம்பியிருப்பவர் பகவான் விஷ்ணு. அதுவே விஸ்வம். விஸ்வம் என்ற நாமத்தில் பகவானை முழுமையாக புரிந்து கொண்ட உன் பிள்ளை அதையே அடிக்கடி கூறியதன் மூலம் அவனுடைய பக்தியால் உன் குடும்பத்தில் செல்வம் புகழ் எல்லாம் சேர்ந்து விட்டது, நிரம்பி வழிந்தது. அவன் வீட்டை விட்டு வெளியேறிய உடனேயே உங்களுடைய நல்லவைகள் எல்லாம் போய்விட்டன. முதலில் அவனை வீட்டிற்கு அழைத்து வர முயற்சி செய்யுங்கள் என்று கூறினார் வசிஷ்டர். பிராமணரும் உடனடியாக தன் பிள்ளையை தேடி கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்தார். ஐத்ரேயன் வீட்டுக்குள் நுழைந்ததும் விஸ்வம் என்று கூறினான். அவனுடைய இரு சகோதரர்களுக்கும் பேச்சு வந்துவிட்டது. மேலும் திருட்டு போன பொருட்களை திருடர்களை திரும்பி வந்து கொடுத்து விட்டார்கள். விஸ்வம் என்ற வார்த்தையின் மகிமையால் எல்லாமே நடந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? மங்களகரமான குணங்களான அன்பு, இரக்கம், மன்னித்தல், சமமாக பாவித்தல், உதவுதல், எளிமை, அகம்பாவம் இல்லாமை, கோபம் கொள்ளாமை, எதிர்பார்ப்பு இல்லாமை, தர்மம் மற்றும் சத்தியம் பிறழாமை, கர்வம் கொள்ளாமை, ஆசையின்மை, லோபமின்மை, பொறாமையின்மை என்னும் பல நற்பண்புகள் இருக்கின்றன. பகவான் விஷ்ணு இந்த நற்குணங்களால் நிறைந்திருப்பவர் என்பதால் அவருக்கு விஸ்வம் என்ற திருநாமம் இருக்கிறது. நாமும் இந்த திருநாமமான விஸ்வத்தை தினம்தோறும் பாராயணம் செய்து வந்தால் அவருடைய அனுகிரகம் நிச்சயம் கிடைப்பதோடு வாழ்வில் சுபிக்ஷமும் வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.